என்னை வழிநடத்தும் குறட்பாக்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். எனக்கு பிடித்த இரண்டு குறட்பாக்கள், ஒன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும், இன்னொன்று முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். காரணம், இந்த இறை என்கின்ற கோட்பாட்டையே புரட்சிகரமாக வரையறுத்த ஒரு மொழி தமிழ் மொழி. நான் அடிக்கடி சொல்வதைப் போல, வானிலிருந்து இறைவனை இறக்கி இங்கு கொண்டு வந்து நிறுத்துவதை விட இங்கு இருக்கின்ற மனிதர்களை சீராக்கி செப்பனிட்டு மேலும் வனப்பாக்கி அவர்களை இறைநிலைக்கு உயர்த்தி கொண்டு செல்கிற அந்த கவனம், அந்த அக்கறை இருக்கிறது அல்லவா, அது தமிழ் மொழிக்கே உரிய சிறப்பு. எனவேதான் சீரிய முறையில் சிறந்த முறையில் மக்களை மையமாக கொண்டு இயற்கையை கருத்தில் கொண்டு பல்லுயிர் கோலத்தையும் பாதுகாத்து அழகாக நிர்வாகம் செய்கின்ற ஒரு மன்னவன் அவன் இறை நிலைக்கு வைத்து இந்த மக்களால் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று போற்றப்படும். நன்றி.